என்னை பொறுத்தளவுக்கு அது ஒரு நல்லதாக தான் தெரியுது. ஏன்னா அங்கே விட்டு விட்டா இது பண்ணும்போது கலவரம் வருது, அதில் திட்டு ஓட்டு போடுறாங்கிறது அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வருது. ஒரே நேரத்தில் வந்து யாரும் எங்கேயும் போக முடியாது. அந்த ஏரியாவில் நடக்குதுன்னா அவங்க அங்கே தான் இருப்பான், வேற இடத்துக்கு போக முடியாது. இப்போ தள்ளி தள்ளி வைக்கும்போது என்ன பண்ணுறோம், எங்கே ஓட்டு போடுறோம் அங்கே போய் போட்டுறோம், இது பிரச்சனை வருது. இது ஒரு நல்ல இதுதான். ஆனால் பொலிட்டிக்கல் பார்ட்டிலாம் அதை ஏற்றுக்கணுமே, அதை அவங்க சரி பண்ணால் அவங்க பண்ணலாம். அது ஒரு நல்ல இதுதான். நீ நாடு நிலைமை ரொம்ப மோசமாக போய், தமிழ்நாடு வந்து பஸ் ரொம்ப ஓவரா போய் கொலை கொள்ளை தினம் பேப்பரை பார்த்தா கொலை இல்லாத நாளே இல்லை. நம்மளே பயமா இருக்குது, யார்கிட்டையும் பேச முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. ஒரு பாதுகாப்பு இல்லை லேடிஸுங்களுக்கு. மக்களுக்கு பயன்றது இல்லையா? அதாவது ஒரே நேரத்துல எல்லா கட்சிக்காரனும் நிற்கிறான் இல்லையா, அவன் அந்த தொகுதி விட்டு போக மாட்டான், அந்தந்த தொகுதி அவன் வேலையை பார்ப்பான். அதனால இந்த பிரச்சனைங்க வராது. நம்ம போய் திட்டு ஓட்டு போட்டோம் போட்டோம் இது வராது. ஈவன் எல்லாம் ஆல் ஓவர் இந்தியா செய்யறாங்கன்னா அது பாராட்டக்கூடிய விஷயம் தான் அது. ஆனா இவங்க அதை ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டா இவங்களுக்கு அந்த தில்லுமுள்ளு வேலையெல்லாம் பண்ணி பழக்கப்பட்டவங்க. அது என்னடா அப்படி பண்ணிட்டா எப்படா அப்படின்னு. இப்போ இங்க ஓட்டு போடுறவன் இங்கே தான் இருப்பான், கேண்டிடேட்டும் இங்கே தான் இருப்பான், அவன் அங்கே போக முடியாது. அதே மாதிரி அங்கே அந்த மாதிரி அதுதான் அவங்க வர வைக்க மாட்டாங்க சார். ஏன் அவங்களுக்கு இது தேவையில்லாத வேலை இது, புரியுதா? அவங்க வந்து கோல்மால் பண்ணி வரவங்க. அவங்க பொதுவாகவே சொல்றேன், எல்லாருமே அந்த இதுல திட்டு ஓட்டு போடுறது, ஆள் எடுத்து போய் இது போடுறது. நான் வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட் வந்து ரிட்டையர் ஆனுவேன். நானும் எலெக்ஷன் டியூட்டிலாம் பார்த்துருக்கிறேன். திட்டு ஓட்டு போடுறதெல்லாம் நான் கண்டுக்கல, கண்டா நம்ம வெளியே வந்து அடிப்பானுங்க. நடந்தது, உண்மையதான் சொல்றேன். அதனால பொதுவா வந்து ஜென்ரலா ஆல் ஓவர் இந்தியா பண்றது பெஸ்ட். அது யாரும் எங்கேயும் போக முடியாது, அவங்க நின்று அங்கதான் ஓட்டு போடுவான். அவன் கட்சிக்காரன் இங்க போய் போட்டாங்க போட்டான்றது பிரச்சனை எல்லாம் வராது. அதுக்கு மீறி வருதுன்னா அது சொல்ல முடியாது. ஆமா, அவர் சொன்னாரு நல்லது. அவர் வந்து அரசியல்வாதிங்க, அரசியல்ல பழுத்து போன ஒரு பருவம் உள்ளவர் அவரு, அவருக்கு எல்லாமே தெரியும். இப்போ இவங்கெல்லாம் வந்து அது ஏத்துக்க மாட்டாங்க. ஏன் காரணம்னா இவங்க இருக்கிற கூட்டணியில வந்து இருக்கிற ஏத்துக்க மாட்டான். ஏன் அப்படிலாம் வேணாங்க, தனித்தனியா இருந்தா தான் நல்லது. நம்மளும் திட்டு ஓட்டு போடலாம், இது பண்ணலாம். இப்போ பகிரங்கமா பேசுறாங்க இல்லையா, நீ திட்டு ஓட்டு 4 போட்டு நான் 4 போடுறேன். இது எங்க நான் பூத்துல ப்ரிசைடிங் ஆபீசர் 2ல உட்காந்தேன், அடைய கோட்டூர்புரத்துல இது நடந்தது. நாங்க ஒன்றும் பேசிக்கல, வந்து பார்த்தோம் 5 மணிக்கு எல்லாம் நாங்க ஓட்டு போட்டு போட்டுங்க, அவ்வளவுதான். நமக்கு என்ன வந்து க்ளோஸ் பண்ணிட்டு எங்களுக்கு காசு கொடுத்தா போதும், நான் வெளியே ஓடி போவோம். அதுதான் நடக்குது. அதனால இது பரவாயில்ல. தமிழ் எல்லாமே இந்தியா ஃபுல்லா ஒரே நேரத்தில் நடக்குது. மற்ற ஒரே நேரத்துல அறிவிக்கையும் விடுவோம், மொத்தத்தையும். தமிழ்நாடு ஒரு நாள், கேரளா ஒரு நாள், அப்படி பண்ணி விட்டுருவோம், ரிலீஸ் பண்ணுவோம். அது வரவேற்கக்கூடிய விஷயம். போலீஸு, ராணுவம், இந்த மாதிரி கவர்மெண்ட் சர்வெண்ட் ஆஃபீஸர், போலீஸ் ஆஃபீஸராக போகணும்ல, அவங்களுக்கெல்லாம் டபுள் டபுள் செலவாகி போகுது இல்லை. ஒரே நேரத்தில் வச்சா செலவு மொத்தமாக இதுவாயிடும், புரியுதுங்களா? இது வந்து ஒரு ஏற்கக்கூடிய விஷயம். நான் வந்து கட்சி கட்சியெல்லாம் பேசல, நமக்கு இது ஒரு ஃபார்மாலிட்டி நல்ல இதுதான். ஆனா இவங்க ஏற்றுக்குவாங்களான்றது கஷ்டம்தான் கண்டிப்பா.
இப்போ இங்க தொகுதி, இங்க சைதை தொகுதி இது, அடுத்து போனா ஆலந்தூர் தொகுதி. இங்க இருக்கிறவங்க போனா ஈஸியா தெரியும், முகத்தை பார்த்துருவாங்க. இப்ப புது ஆளா வரானா, ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னு எல்லாம் இதாயிடுவாங்க. அங்க இருக்கிறவங்க இங்க வர முடியாது, புரியுதுங்களா? அவன் அங்கே தான் இருந்து வேலை செய்து ஓட்டு போட்டு ஆகணும். அவனும் அதே மாதிரி தான், அவன் எந்த கட்சியும் அவன் வந்து அதை தான் நின்று செய்யணும். அவன் இங்க வர முடியாது, வந்தா மாட்டிக்குவான். இது வந்து ஒரு வகையில நல்ல நல்ல விஷயம். பணம் வேஸ்ட் ஆகுதுங்க. இப்ப வந்து நம்ம பணம் தானே எல்லாம் வீணா செலவாகுது. அவங்களையும் வேஸ்ட் பண்ணிட்டு நம்ம மேல வரியை போடுறாங்க. எலெக்ஷன் வைக்கிறான், கோடி எத்தனையோ கோடி பணம் செலவாகுது. அதனால இவ அந்த பணம் வந்து எப்படி வசூல் பண்ணுன்றது ஐடியா பண்ணி கவர்மெண்ட் நம்மகிட்ட பிடிங்கிடுறான், சரிங்களா? இப்போ ஜெயிக்கிறவங்க வந்து ஒன்றும் பண்ண போறதில்லை. அவர் ஜெயிச்சிட்டாருன்னா வரும், அன்னைக்கு வராரு, ஓட்டு கை எடுக்கிறாரு, ஓட்டு போட்டுறாங்க. அடுத்த நாள் போய் நீ ஜெயிச்சுட்டு உடனே அவர் வீட்டில் போய் பாரு, ஏன் நீ ஒரு ஆளையா ஓட்டு போட்ட, எல்லாரும் போட்டு தான் நான் வந்தேன், பார்க்கலாம் போ அப்படின்னு. இதுதான் நடக்குது நாட்டில். வந்து ஓட்டு கேட்கும்போது மட்டும் ரொம்ப எந்த கட்சியா இருந்தாலும் சொல்றேன், ஓட்டு வாங்குறவங்களும் நான் இது கும்பிடு போடுறோம், அப்புறமும் நம்மள கண்டுக்கவே மாட்டாங்க. இல்லை அது பரவாயில்ல, பெஸ்ட்டு தான். இது வந்து ஒரே யூவன் செலவு ஒரே இதுல வருது இல்லையா? இப்ப இந்த தொகுதிக்கு இவ்வளோ வரும், அந்த தொகுதிக்கு இவ்வளோ வரும், அதை எல்லாத்தையும் சரிசமம் செலவு பண்ணிடுவோம். எம்பி எம்எல்ஏ ஒரே நேரத்தில் வருது. ஆனால் ஓட்டு போடுறது தான் ரெண்டு ஓட்டு வரும். அது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். ஏன்னா 4க்கு 4 20 கட்சி வருது. ஒரு பெரிய பேலட் பேப்பர் எவனும் படிச்சவங்க கூட மிரண்டுடுவான், எதுல ஓட்டு போடுறதுன்னு தெரியாது. இதில் நிறைய ஃபால்ஸ் ஓட்டு நிறைய வரும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.